ஆமாங்க, உங்க அம்மா போயிருச்சு.
எடி சிரிச்சு கிரிச்சு தொலைஞ்சிடாதடி, அப்புறம் எல்லாரும் உன் மேலதான் பழி போடுவாங்க. கொஞ்சமாவது அழுடி, அழுத மகன் நடி.
ஐயோ, எனக்கு அழுதே பழக்கம் இல்லையே. உங்க அம்மா இருக்கும் போது தான் அழ வைக்கும். இப்போ அது போயிருச்சுன்னா எனக்கு எப்படி அழுக வரும்?
கண்ணுல கிளிசரினா என் தேவை ஒண்ணு போட்டுடாது வா. என்ன செய்ய சொல்லுத? அழுக வராதான் அழுக வராதான் அப்படித்தான். சரி, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லு.
ஏங்க, இது வரைக்கும் 500 பேருக்கு நான் மெசேஜ் போட்டுட்டேங்க. இதுக்கு மேலே யாருக்கெல்லாம் போடணும் நீங்களே சொல்லுங்க.
அப்படியா? என்னன்னு எல்லாருக்கும் மெசேஜ் போட்ட?
ஏங்க, அத்தை போயிடுச்சுன்னு தாங்க கொடுப்பாங்க, வேற என்னன்னு கொடுப்பாங்க?
விஜய் இங்க பாரு, என் முதலாளிகிட்ட நான் லீவுக்கு கேட்டேன். அவர் சொல்றாரு டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு சர்டிஃபை பண்ணணுமா இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. நம்மளால சொல்லக்கூடாது, அவர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. அதனால நீ கொஞ்சம் பாத்துக்க, நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏங்க, அதான் அத்தை இறந்துட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்குங்க டாக்டரு?
இல்ல இல்ல, கண்டிப்பா டாக்டர் வந்து பார்க்கணும் விஜய், நீ அவசரப்படாத, இரு வர்றேன். வாங்க டாக்டர், இவங்க தான் என் அம்மா, கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்க டாக்டர்.
மூச்சு கொஞ்சம் இருக்கு. ஆனா நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வாங்க, எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டி இருக்கு.
ஏங்க, இவர் டெட் பாடிக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டருங்க. இவர் பேச்சா கேட்க போறீங்க?
இங்க பாருமா, இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காத. இவங்களுக்கு கொஞ்சம் உயிர் இருக்கு, அவங்கள காப்பாத்தணுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கேன்.
நான் இப்படி தான் சொல்லுவேன், நீங்கள் டெட் பாடிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர் தான்.
இங்க பாருங்க, நீங்க வீணா கொலை கேஸ்ல உள்ள போயிடாதீங்க. இந்த அம்மாவுக்கு உயிர் கொஞ்சம் இருக்கு, போய் ஆஸ்பத்திரி சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணிருங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்னது கொலை கேஸ்ல உள்ள போறதா? ஏய் வாங்கடா வாங்கடா, சீக்கிரம் அம்மா தூக்கிட்டு வாங்கடா, இந்த ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்துருவோம். என்ன டாக்டர் நீங்க எங்க இருக்கிறீங்க?
ஆமாம், இப்போ நான் MBBS படித்து இப்போ டாக்டர் ஆகிட்டேன்.
ஏங்க, இந்த டாக்டர் உங்களுக்கு முதலே தெரியுமா?
ஆமா, இந்த டாக்டர் எனக்கு தெரியும் விஜய். இந்த மீனுக்கு 2 மணி நேரம் டைம் கொடுத்தாரு, ஆனா 2 மணி நேரத்துல க்ளோஸ் பண்ணிட்டாரு. அந்த டாக்டர் தான் இவரு இப்போ MBBS படிச்சிட்டான்னு சொல்லியிருக்காரு.
அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷம். கரெக்டான இடத்துக்கு தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க.
சரி ராஜு, வெயிட் பண்ணுங்க, நாங்கள் ஐசியூவில் வச்சுட்டு 2 மணி நேரம் கழித்து சொல்கிறோம்.
அதே 2 மணி நேரமா?
ஏங்க, அப்போ கண்டிப்பாக க்ளோஸ் தான். சரி, நான் போய் சாமியான பந்தல் கொட்டு மிச்சமுள்ள சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ராஜு வாங்க, உங்கள் அம்மாவுக்கு ஆக்சிஜன் வச்சோம், உயிர்காக்கும் மருந்தெல்லாம் கொடுத்தோம், எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்டோம்.
அம்மா போயிடுச்சா டாக்டர்?
இல்லை, பிழைச்சிக்கிச்சு. அம்மா பிழைச்சிக்கிட்டாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, பிழைச்சிருச்சா? நான் அப்போவே சொன்னனே இந்த டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு வராதீங்க அப்படின்னு. சொன்னா கேட்டீங்களா? இப்போ திரும்ப வந்து என் உயிரை வாங்குமே.
ஏ அங்க பாருடா, டெட் பாடி நடந்து வருது. சயின்ஸ் எவ்வளவு முன்னேறி இருக்கு பாருடா.
டேய் என்னடா நடக்குது மகனே? இவன் ஏன்டா சாமியான ஏன்டா நம்ம வீட்டை போட்டிருக்கு? இவன் ஏன்டா கொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கான்? அவன் என்னை பார்த்து டெட் பாடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னடா நடக்குது மகனே? என்ன நடக்குது சொல்லுடா.
இல்லம்மா, என்னை மன்னிச்சிருமா, நீ இறந்து போயிட்டேன்னு நினைச்சிட்டு நாங்க இதுல ஏற்பாடுலாம் பண்ணிட்டோம்மா.
நான் இறந்து போயிட்டேன்னு சொல்லி முடிவு பண்ணுறதுக்கு நீ யாருடா? அப்புறம் எப்படிடா கண்டுபிடிச்சா? என்னடா ஆச்சு?
இல்லம்மா, என் ஓனர்கிட்ட லீவு கேட்கறதுக்கு ஃபோன் பண்ணேன்னா அவர் தான் இல்ல கண்டிப்பா டாக்டர் வச்சு பார்க்கணும், அவங்க பார்த்து தான் சொல்லணும்னு சொன்னாங்க. அப்புறம் தாம்மா நீ உயிரோட இருக்கனே தெரிஞ்சிச்சு.
அவர் ஓனர் இல்லடா, தெய்வம்டா எனக்கு. என்னடா இப்படி நான் உயிரோடு இருக்கும் போதே சமாதி வைக்க பார்த்துட்டீங்களேடா. இருந்தாலும் உங்ககிட்ட நான் இனிமேல் உஷாரா இருக்கணும்டா.